அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு லைட்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். முளைக்க வச்ச பட்டாணி குருமா ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லலாம். பயிரை ஊற வச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த வாயுத்தன்மை நீங்கிடும். பச்சை பட்டாணி வாயுன்னு நினைக்கலாம், ஆனால் ஊற வைக்கும்போது அந்த தண்ணியிலே ஊற வச்ச தண்ணியிலே வந்து அந்த வாயுக்கெல்லாம் வெளியேறிடும். அதனால தான் எந்த ப பயிர்கள் வந்து சமைக்கும் போதும் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. உருளைக்கிழங்கு சேர்க்கலை, உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து இந்த குருமா வந்து கொலகொலப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நான் மசாலா பொடிலாம் போடல. க போட்டிருக்க வந்து ஸ்பைசி ஐட்டம் தான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்னா அன்னாசிப்பும் கிராம்பும் வந்து நுணுக்கி போட்டிருக்கேன், பட்டை சோம்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். காரத்துக்கு பச்சை மிளகாய். உருளைக்கிழங்க நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டியாலே வந்து நசுக்கி விட்டுடலாம். பட்டாணியோடு சேர்த்து வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டோம்னா பச்சை பட்டாணியும் வந்து குழஞ்சிரும். அதனால தான் உருளைக்கிழங்கு வந்து தனியாக எடுத்து அப்படி மசிச்சுட்டு இருக்கேன். மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. தண்ணீர் இவ்வளோ சேர்க்குறேன். ஆனால் வந்து ஆ சூடுலாம் இறக்கி வச்சு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெட்டி தன்மையாகும். அதனால கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். முளைக்க வச்ச பச்சை பட்டாணி குருமா.